Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேற்றுலக உயிரியானது இருப்பது உண்மையா என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேற்றுலக உயிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது புவியை சார்ந்திராத வேற்று உலக உயிரினத்தை குறிப்பது. இதனை வேற்றுலக ஜந்து அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது ஏலியன் என்று சொல்கிறாங்க. இவை அளவில் சிறிய பாக்டீரியா முதற்கொண்டு மனிதனை விட எளிதற்ற உடலமைப்பினை கொண்டிருக்கலாம். அறிவியலாளர் பலர் வேற்றுலக உயிரி இருக்கக்கூடும் என நம்புகிறார்கள். ஆனால் முழுமையான சான்று இதுவரை கிடைக்கவில்லை. இவற்றை தேடி வானொலி அலைகளும் தொலைநோக்கிகளும் இருபதாம் நூற்றாண்டிலிருந்தே செயல்பட்டு கொண்டுள்ளன. பாக்டீரியா மாதிரியான உயிரியானது சூரிய குடும்பத்தில் மட்டுமல்லாமல் அண்டம் முழுவதும் பரவி கிடக்கலாம் என நம்பப்படுகிறது. இந்த கூற்றின் மூலம் உயிரினம் பூமியை தவிர வேறு குடும்பத்திலும் நிகழக்கூடியதென கார்ல் சகன், ஸ்டீஃபன் ஹாக்கிங் போன்றோரால் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அவர்களின் கோட்பாடின்படி அண்டத்தில் பூமியின் அமைவு போன்ற சாத்தியம் சூரிய குடும்பத்தில் அல்லாது வேறு குடும்பத்திலும் நிகழக்கூடிய கூறுகள் நிறைய உள்ளன. செவ்வாய், ஜூபிட்டரின் நிலவு யூரோபா, சனிக்கோளினுடைய நிலவான டைட்டன், என்செலாடஸ் ஆகிய வேற்றுலக உயிரி வளர ஏற்றவையாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. பூமியை அடுத்து பெருமளவில் உயிரி நிலைப்பதற்கான ஏற்ற சூழல் என்செலாடஸில் இருப்பதாக நாசா ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தெரிவித்தது. பல பறக்கும் தட்டு நிகழ்வுகள் இராணுவ ஊர்தி துணைக்கோள்களை தவறாக எடுத்துள்ளதாக எடுத்து கொண்டுள்ளதாகவும் அரசாங்கத்தால் விளக்கப்பட்டுள்ளது. இன்றும் எஸ்இடிஐ, கெப்லர் தொலைநோக்கி, நாசா செவ்வாய் ரோபாக்கள் மூலம் அவை தேடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அறிவியல் படி பல கோட்பாடுகள் வேற்றுலக உயிருக்கு ஆதரவாக ஏற்றுரைக்கப்பட்டுள்ளது. பூமியினுடைய அனைத்து உயிரினங்களும் இருபத்தாறு வேதிப்பொருட்களால் ஆனது. ஆனால் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயிரினங்கள் ஆறு முதன்மையான மூலக்கூறுகளான carbon, hydrogen, nitrogen, oxygen, phosphorus, சல்பர்களால் உருவானது. இவை அண்டம் முழுவதும் இருப்பதால் வேற்றுலக உயிரி நிலைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளது. அல்லது அவைகளின் தோற்றம் மற்றும் உடற்கூறு மாறுபட்டு இருக்கலாம். இவைகள் தங்கள் கிரக வேதிக்காரணிகளை அடிப்படையாக கொண்டு உயிர் வாழலாம் என்றும் கூறப்படுகிறது. உதாரணமாக அமோனியா அதிகம் கொண்டுள்ள உயிரிக்கு தண்ணீர் அதிகம் தேவையில்லை. தூய நீர் பயனுள்ளதாக இருக்கும், ஏனெனில் இது ஹைட்ராக்சைடு மற்றும் ஹைட்ரோனியம் அயனிகள் இடையே அதன் தொடர்ச்சியான விலகல் காரணமாக ஒரு நடுநிலையான பிஹெச் கொண்டுள்ளது. இதன் விளைவாக அது சமதிறனை நேர்மறையாக உலோக அயனிகள் மற்றும் எதிர்மறை உலோகம் அல்லாத அயனிகள் இரண்டும் கலக்க முடியும். மேலும் நீர் மூலக்கூறுகள் ஹைட்ரஜன் பிணைப்பை உடைக்கிறது. இது ஆவியாதல் மூலம் ஆற்றல் சேமிக்க ஒரு திறனை கொடுக்கின்றன. இது மற்றும் துருவங்களை குளிராக்கல் வாழ்க்கை தேவையான வெப்பநிலை பராமரிக்க காலநிலையான மிதமானதாக்க உதவுகிறது. நாசா அறிவியலாளர்கள் தாவரங்களுடைய ஒளிச்சேர்க்கை காரணமாக பச்சையம் வேற்றுலகத்தில் பச்சையாக இருக்க வாய்ப்பு இல்லை என்றும் அது அக்கிரகத்தில் கிடைக்கும் தனிமத்தை பொறுத்து தான் இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். வேற்றுலக உயிரினுடைய தகவமைப்பு பலவாறு எடுத்துரைக்கப்படுகிறது. அவைகள் பச்சை நிறத்திலும் சாம்பல் நிறத்திலும் பெரிய தலையுடன் இருக்கலாம் என்றும் மேலும் பூச்சிகளை போன்ற உருவம் கொண்டிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. அறிவியலுடைய தேடல்களானது நேரடி தேடல்களில் சூரிய குடும்பத்திலேயே அறிவியலாளர்கள் வேறு ஏதாவது கோள்களில் உயிரினம் உள்ளனவா என ஆராய்ந்து வருகின்றனர். செவ்வாய் மற்றும் பூமியில் விழுந்துள்ள எரிகற்களை ஆராய்ந்துள்ளார்கள். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நாசா பூமியில் காணப்படும் விண்கற்கள் பற்றிய ஆய்வுகளின் அடிப்படையில் கட்டுமான தொகுதிகளான டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ கூறுகள், அதாவது அடினைன், குவானைன் மற்றும் தொடர்புடைய கரிம மூலக்கூறுகளை விண்வெளியில் வேற்றுலகத்தில் உருவாக்கப்பட்டது என்றும் தெரிய வருகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் விஞ்ஞானிகள் அண்டத்தில் உள்ள நட்சத்திரங்களின் சிக்கலான கரிம இயற்கையான உருவாக்கப்பட்ட ஒரு கலவையான வாசனையானது, அதாவது கொழுப்பார்ந்த கட்டமைப்பு அமோர்பஸ் கரிம திட என்று பொருள் கொண்டுள்ளது. பூமியின் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தொடர்பாக இருப்பதால் உயிரினம் வாழ எளிதாக இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். மறைமுக தேடல் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு மேம்பட்ட வேற்று சமுதாயத்தில் இருந்தால் அவர்கள் பூமியின் திசையில் தகவல்களை அனுப்ப அல்லது அந்த தகவல்களை மனிதர்கள் பெற முடியும் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஒரு சமிஞ்ஞை தேவைப்படும் கால அளவானது முழுவதும் பயணப்பட்டு கண்டறியப்பட்டால் அது எவ்வளவு தொலைதூரம் கடந்து வந்துள்ளது என்பதை கண்டுபிடிக்க முடியாது. ஏசிடிஐ போன்ற திட்டங்களானது அறிவார்ந்த உயிரி இருப்பது உறுதி என்று ரேடியோ அலை மூலம் வானியல் தேடல் நடத்தி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ரோஸ்வெல் பறக்கும் தட்டு சம்பவம் அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் அமெரிக்காவில் பல பறக்கும் தட்டுகள் பார்த்ததாக மக்கள் கூறியுள்ளார்கள். இயற்பியலாளர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் இரண்டாயிரத்தி பத்தில் மனிதர்கள் அந்நிய உயிர்களை தொடர்பு கொள்வது மிகவும் ஆபத்தானது என்று எச்சரித்துள்ளார். அவர் பூமி ஆதாரங்களை கொள்ளையடிக்க வரலாம் என்று எச்சரித்தும் கூறியுள்ளார். அப்படி வந்து இருந்தால் அதன் விளைவு கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்ததை போல எனவும் அது பூர்வீக அமெரிக்கர்களுக்கு சாதகமாக இருக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.